Hi friends, welcome to threadartchennai. சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு வந்து வயசு வந்து ஒரு தடையே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆமாங்க, அது நிஜமாக தான். இப்போ பார்த்தோம்னா, இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஜுவல்லரி டிசைன் எல்லாமே வந்து ஒரு 75 வயது நிரம்பிய ஒரு பெண் வந்து அவங்க வந்து மேக் பண்ண ஜுவல்லரி டிசைன் தான். இவங்க வந்து நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல் கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு இவங்க ஜாயின் பண்ணும்போது எனக்கே இருந்த ஒரு விஷயம் வந்து, இந்த வயசில் வந்து இவங்களால் வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எனக்கே இருந்தது. பட் வந்து இவங்க ஃபஸ்ட்டு கிளாஸ் இவங்க அட்டன் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்து க்ளீனாக வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கிளாஸையுமே பார்த்தோம்னா நம்மளே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து அவங்க வந்து மேக் பண்ணி அதை வந்து எனக்கு சென்ட் பண்ணும்போது ஒரு சூப்பரான ப்ரெசன்டேஷனில் வந்து சென்ட் பண்ணுவாங்க. நார்மலாக வந்து ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணாமல் அதை அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு திங்ஸ் எதுக்கோ அழகுபடுத்தி ஒரு அலங்காரமாக வந்து சூப்பராக வந்து அழகுபடுத்தி ஒரு நல்ல ப்ரெசன்டேஷனில் வந்து குரூப்பில் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்தது. இவங்களுக்கு இருந்த இந்த ஜுவல்லரி மேக்கிங்கில் இவங்களுக்கு இருந்த இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இவங்களை வந்து சூப்பராக வந்து நான் கொடுத்த டைமிங்குள்ளே அவ்வளோ அழகாக வந்து கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த வயசில் கூட இந்த அளவுக்கு வந்து சாதிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாக என்னை வந்து பார்க்க வைத்தது. இவங்களுக்கு இருந்த இந்த ஆர்வத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இதே மாதிரியே உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கிறதோ அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சிறப்பாக வரணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து வாழ்த்துகிறேன் மேம். இதே மாதிரியே வந்து நீங்களும் வந்து ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு உங்கள் திறமையை வந்து வெளிக்கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கிளாஸ் வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் வந்து கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். மேலும் வந்து இவங்களுடைய எல்லா பிக்சரையுமே நான் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.